நண்பர்களே.
வணக்கம்.
அரிய நுழைவு. அது ஒரு அழகான வீடு. அதை எனக்காக தயார் செய். அது தயாராகிவிடும். சாசேஜ்கள். மீண்டும் என் கைகள் குச்சிகளை செலுத்துகிறேன். ஓ, இதை பாருங்கள். நான் மிகவும் கவனமாக இருக்கிறேன். ஏய், அதை தொடாதே. ஐயோ, அது காயப்படுத்தியது. சரி சரி சரி. மேலும் சாசேஜ்கள். இப்போது இவ்வாறு. இங்கே அதை வச்சிடு. கொஞ்சம் பச்சை நிறம் இருக்கணும். நன்னா இருக்கு. எனக்கு நகங்கள் இருப்பதாலே அதை வேட்ட சுற்றி வைக்கிறேன். வை, அது மிக சிறப்பாக இருக்கிறது. எனக்கு புரியவில்லை. ஏ, அது ருசிக்கவில்லை. உனக்கு என்ன தெரியும்? சரி, தொடர்வோம். நம்மிடம் சில ரொட்டி இருக்கிறது. அதிலிருந்து வெவ்வேறு வடிவங்கள் உருவாக்குதல். வாங்க. அற்புதம். இப்போது சாக்லேட் பேஸ்ட் தயாரிக்க வேண்டிய நேரம். உமா, நன்றி அப்பா. நான் தேவைப்பட்டபடி சரியாக இதுதான். இந்தியல் பதிவு transfers chocolate bread and chocolate breading இயற்கை மடிக்க ஒரு இணைந்த மில்லில் போட்டு சோபத்துக்குரிய மர்மண்டவில் குறிப்பிடப்படிய சர்வ சிற்பம் என்று சுகிக்கிற நிகழ்பாட்ட பொம்மால் தேதி பரீட்சை வாங்கியும் ஆயில் விழா போர் பிரெட் இணைத்தையும் சமூக பினத்து சிலிண்டிங் சாதை குந்தும் சப்பாத்தி தான் சமத்தில் மறுபாடு மல்சு.
வாவ்! சரி, கார் தயார். இதோ உங்களுக்கு.
நான் ஒரு தலைக்கவசம் தேவைப்படும். கைகளில் கட்டுப்பாட்டை எடுத்துக் கொள்கிறேன். வாவ், அது அருமை. வாங்க வாங்க.
அதை சரி செய்யறோம். அதை பிடி.
நாங்கள் மேலும் சில வேலைகளை செய்கிறோம். ஏதோ குறைவாக உள்ளது.
ஆஹா, நன்றி. எங்களிடம் சில நெல்லிக்காய், செடை வெள்ளரிக்காய் இருக்கிறது. அதனை கூரையின் மேல் வைக்கிறோம்.
அருமையாக இருக்கிறது. நன்றாக.
நன்றி கிட்டியோ, நீ மிக கியூட்டா இருக்கிற. சரி, என்ன பாரு அத.
ஆம், என்னை சரியாக முடித்திருக்கிறேன். இன்னும் கொஞ்சம். கூரை என் கேட்டை கிட்டத்தட்ட இருக்கிறது. அதை அலங்கரிப்போம்.
அரே, இது ஒரு சிறந்த இனிப்பு ஆக இருக்க போகிறது. அழகு. நான் ரெடி.
வாவ், அருமை. சிறிய ஒரு வீட்டை தொடங்கலாம். சுவையாக இருக்கிறது. இன்னும் ஒரு முறை கடி. ஆம், அருமையாக இருக்கிறது. இப்போ இத பொப்ரோபிட்டே ஒரு சாசேஜா ஆஃப். நான் இத பெற வேண்டாம்.
சரி, ஹே, சாசேஜ் சரியாகவே உள்ளது. வாவ், இந்த வீட்டை பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறது. ஒரு கடியை எடுத்து விடலாம். சுவையானது. சரி, ஜெய்ந்தவர் ஷெஃப்.
ஆம், ஹூரே நண்பர்களே.
நான் பீட்சாவோட தொடங்கலாம். எனக்கு பசிக்கிறது. மியா, அருமையான தேர்வு. முதலில் மாவை உருட்ட வேண்டும். நான் அதை ஏற்கனவே தயார் செய்துவிட்டேன். அப்படியா? என் மென்மையான கால் விரல்கள். சில நல்லவற்றை எடுக்கிறேன். பூனை வடிவத்தை வெட்டுகிறேன். என் மிக கூர்மையான நகம். தக்காளி பேஸ்ட் திறக்கிறேன். சிறிது சீஸ் அதிகமாக இருந்தால் நல்லது. மேலும் சில பெப்பரோனி நிச்சயமாக. அதை பீஸாவிற்கு மேல் வைக்கிறேன். சிறிது கூடுதல் சீஸ் மற்றும் டாடம்.
இதுதான் சமையலா? சரி, என் பீட்சா மிகவும் பெரியதாகவும் ருசியாகவும் இருக்கும்.
ஓ ஆம், இங்கே மாவு.
நான் மிகவும் வலிமையானவன்.
வாவ், அது குளிர்ச்சியாக இருப்பதை நான் அறிவேன்.
நான் இதுக்கிடையில முன்னேறுகிறேன். இந்த தக்காளி பேஸ்டை பயன்படுத்த போறதில்ல, ஆனால் ஒரு பெரிய டீன் பயன்படுத்த போகிறேன். அதை எல்லா இடங்களிலும் பரப்புகிறேன்.
அடுத்ததாக சில சீஸ் துருவல்
மற்றும் நிச்சயமாக சில பெப்பரோனி. வாவ்,
அது பறக்கிறது. நான் அதனை விரைவாக துண்டுகளாக வெட்ட முடியும்.
ஆமாம், சுடர் தருணத்திற்கான நேரம்.
என் பீட்சா தயார். இது சிறந்தது. எனக்கு உறுதி.
அது ஒரு குளிர்ச்சியான பீட்சா. ஆனால் எனக்கும் ஒரு யோசனை இருக்கிறது. நான் ஒரு இனிப்பு பதிப்பை செய்ய போகிறேன். இதனால் குளோவை நிச்சயமாக ஆச்சரியப்படுத்த முடியும். மாவில் சர்க்கரை சாறு சேர்க்கலாம். அதை உருட்டுகிறேன். நமக்கு ஒரு மெல்லிய அடுக்கு தேவை. அடுத்ததாக நான் சாஸுக்கு நுடல்லா பயன்படுத்தப் போகிறேன். இது மிகவும் சுவையாக இருக்க வேண்டும். அதை முழுவதும் பரப்புகிறேன்.
மற்றும் சில M&M's சேர்க்கிறேன். சிறந்த விதி என்னவென்றால் அதிகமாக இருந்தால் அதுவே சிறந்தது. இந்த பெண் என்ன செய்கிறாள்? நான் தயாராக இருக்கிறேன். சரி, எல்லாவற்றையும் குளோயிடம் காட்டுவோம். உன் உணவை அனுபவிக்க சகோதரி.
வாவ், நீ என்ன நினைத்தேனோ அதையே செய்தாய். இந்த பாரம்பரிய பீட்சாவுடன் தொடங்கலாம். இது மிகவும் பெரியது. இந்த ஒரு துண்டு என் தலை அளவுக்கு உள்ளது. ஆனால் இதை எப்படி கடிக்கலாம்? இது மிகவும் பெரியது. ஆனால் எனக்கு ஒரு யோசனை வந்து விட்டது.
அதை உருட்டுகிறேன். இப்படி செய்தால் எளிதாக இருக்கும். வாயில் போடுவோம்.
அது இல்ல, எனக்கு இது பிடிக்கல. அடுத்து என்ன இருக்குது? பிங்க் பீட்சா. இது இனிப்புகளோட இருக்குது. நான் இத முயற்சிக்க விரும்புறேன். அருமை, எனக்கு இன்னும் வேண்டும். இது போன்றத நான் இதுவரை சாப்பிட்டதில்ல. இன்னும் சில இனிப்புகள். ருசியாக இருக்கிறது. எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது.
மற்றும் கடைசி பீட்சா ஒன்று மீதமுள்ளது.
இது ஒரு பூனை போல இருக்கிறது. இதை யார் செய்தார்கள் என்று நான் கூட ஊகிக்க முடியும். இதை முயற்சிப்போம். வாவ், இது நிச்சயமாக வெற்றியாளர். மிகவும் சுவையாக இருக்கிறது. மியா, நான் சிறந்த சமையல்காரன். என்னிடம் இருந்து கற்றுக்கொள்ளுங்கள் மக்களே. பூனை, வாழ்த்துக்கள்.
நான் கிட்டத்தட்ட முடித்து விட்டேன். ஒரு நிமிஷம்.
காலை உணவுக்கு எனக்கு வறுத்த முட்டைகள் மற்றும் பேக்கன் செய்து கொடு.
என்ன, நான் ஜக்கிள் செய்யவும் முடியும். அது அவ்வளவு கடினமில்லை. சில முட்டைகளை உடைத்து ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் பால் ஊற்றுவது.
அதற்கு பிறகு உப்பு மற்றும் மிளகு சேர்த்து எல்லாவற்றையும் கலக்குகிறேன். இந்த கலவையை வாணலியில் ஊற்றுவது.
நான் என் ஆம்லெட்டில் கெட்சப் உதவியுடன் ஒரு பூனை முகத்தை வரைய போகிறேன். நிச்சயமாக காதுகள், கண்கள் மற்றும் கால் தடங்களை மறக்காமல். நான் சிறப்பாக செய்தேன். நீ என்ன செய்தாய்?
நான் யோசிக்கிறேன். ஒரு ஆம்லெட். ஹா, ஒரு லேசர் பாயிண்டரோட விளையாடுவோம்.
ஹே, அது எங்கிருந்து வருகிறது? நான் உன்னை பிடிக்கிறேன், சிறிய புள்ளி.
என்ன, என்னை ஏமாற்றி விட்டார்கள். சமையல்காரர், அது நியாயமில்லை. இங்கே வாருங்கள்.
ஓ ஓ இல்லை, என்னை காப்பாற்றுங்கள், நிறுத்துங்கள்.
ஆமாம், இது மிகவும் மோசமாக இருக்கிறது. ஆனால் நான் சமையல் தொடர்கிறேன். நான் சில பொரித்த முட்டைகள் செய்துள்ளேன். இது ஒரு பூனையின் வடிவத்தில் உள்ளது. சில உண்ணக்கூடிய விவரங்களை சேர்க்கிறேன். போரே.
நான் அருமையாக செய்தேன். உன்னால் என்ன?
ஓ, நான் காயமடைந்து விட்டேன். சரி, நீ என்னிடமிருந்து அதை பெறப்போகிறாய்.
என்ன? அதிக நேரம் இல்லை.
ஓ, நான் மார்க் செய்ய வேண்டும். பிளாட்டில் தயிர் ஊற்றுகிறேன். இது முட்டை வெள்ளை போல தெரிகிறது. அப்புறம் நான் சில பரிக்காய் பயன்படுத்த போகிறேன்.
அது மஞ்சள் கரு போல தெரிகிறது. அன்புள்ள குலோய், நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
நான் இதை முயற்சிக்க மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். எல்லாமே மிகவும் குளிர்ச்சியாக தெரிகிறது. ஹூம், இத பற்றி என்ன? ஹூம், இது மிகவும் மோசமாக தெரிகிறது. சரி, நான் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறேன். நான் ஒரு துண்டு முயற்சிக்கிறேன். நல்ல வாசனை வருகிறது. இத சுவைக்கலாம்.
வாவ், இது தோற்றத்தை விட சுவையாக இருக்கிறது. இங்கே என்ன இருக்கிறது? இது தயிர் போல தெரிகிறது.
நான் முயற்சி செய்து பார்க்கிறேன். ஆம், அதுதான் அது. மஞ்சளின் பொருள் என்ன? வாவ், இது பீஃப். எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கிறது. நான் எல்லாவற்றையும் சாப்பிட விரும்புகிறேன். இது இன்னும் அதிகமாகவே மகிழ்ச்சியாக இருக்கிறது. சமையல்காரர், நீங்கள் உங்களை மீறி சாதித்து விட்டீர்கள். மற்றும் கடைசி உணவு. இது மிகவும் அழகாக இருக்கிறது.
பார்க்கலாம். ருசியாக இருக்கிறது. நான் அவசரமாக எல்லாவற்றையும் சாப்பிட விரும்புகிறேன். அட, அது வேகமாக நடந்தது. சகோதரி கிளியர் வென்றுவிட்டார்.
ஆமாம், என் முதல் வெற்றி.
சார், இது நகைச்சுவையானது.
எனக்கு உலகிலேயே ரொம்ப சுவையானதை தயார் செய்து கொடு.
ஓ ஷாக்டர்,
நீ என்ன செய்கிறாய்?
என்னை சுற்றி செல்ல ஒரு கிண்ணம் வேண்டும். யார் அதை எடுத்து வருவார்கள்?
மாறுவோம். ஹேக் உணவு, இது அற்புதம்.
அது சரியாக இருக்க வேண்டும். இல்லை,
அங்கே செல்வோம். நல்லா. நான் இல்லை, வாருங்கள், வெட்டி எடுப்போம்.
முடிந்தது. ஆமா.
குடும்பத்திற்கு தேவை இப்போது சிறிது சீஸ். அதிசயம், எல்லாவற்றையும் சேகரித்து.
வணக்கம்.
இந்த ஐஸ்கிரீமை நான் திறக்க முடியலை. சாப்ஜாஸ், நீ எங்களுக்கு உதவுவாயா?
கண்டிப்பாக.
இது மிகவும் குளிர்ச்சியானது. அவருக்கு நன்றி கூற வேண்டும். இதோ சில டாசிக் பால். இப்போது ஷீல் எந்த கழி செய்ய தொடங்கலாம்.
இதுதான் ஆக போகிறது.
அன்பானது. சில ஐஸ்கிரீம் மற்றும் வால்பில்கள் மற்றும் மெல்லி சாக்லேட் சர்க்கரை மேலே நஸ் காண்டியுடன் தூவுவோம்.
அவை மிகவும் சுவையாக இருந்தன.
பிபிக்கு என்ன? வெண்டிக்காக நான் உயரமான சாண்ட்விச்சை செய்ய இருக்கிறேன். ஒரு அடி டோஸ்ட், சில சீஸ், தக்காளி, ஹாம், ஒரு லெட்டூஸ் இல. என்னுடைய இந்த பீஃப் நிறைய எங்கே? நான் உறுதியாக அதை அங்கே வச்சேன். சரி, அடுத்ததுக்கு போகலாம். என்ன? என் ஹாம் எங்கே? இது மிகவும் விசித்திரமாயிருக்கிறது. ஆமாம், நான் இதை பார்த்து கொண்டிருக்கிறேன். எனக்கு பிடித்த ஹாம். நான் அடுத்து, ஆமாம், எனக்கு இதை தெரியும். சரி, செல்வோம். என் சரியான சாண்ட்விச்சை சேகரிப்பதற்கு.
நன்றி.
முடிந்து விட்டது. வெண்டி, நீங்கள் முயற்சி செய்யலாம்.
இது எனக்கு.
நான் இதுவரை இவ்வளவு பெரிய சாண்ட்விச்சை பார்த்ததில்லை. இது மிகவும் சுவையாக உள்ளது. ஓ செஃப் பூனை, இவை அழகாக இருக்கின்றன.
நன்றி.
எவ்வளவு விகாரமாக இருக்கிறது! இது டீனில் போட்ட மீன் போல சவைக்கிறது. ஓ இல்ல. அப்போ இதை முயற்சித்து பார்ப்போம். என் விருப்பமான ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம். அதுல நான் ஆச்சரியம் அடைந்தேன். நீதான் வெற்றியாளர் சகோதரா.
நான் நம்புறேன்.
உண்மையா? நான் வென்றேன். நான் மிகவும் முயன்றேன். எனக்கு ஒரு காக்டெயில்.
அப்படியா? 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 உங்களின் புதிய பணி ஒரு கேக். அது எளிதானது.
நான் உங்களுக்கு கேக் செய்வது எப்படி என்று காட்டுகிறேன். நாங்கள் கிரீமை பரப்புவதால் தொடங்குகிறோம்.
இப்போது அதை மிருதுவாக செய்ய வேண்டும். நான் அதை சிறப்பாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இதோ இன்னொரு அடுக்கு மற்றும் இன்னும் சில. இப்போது எல்லா கூடுதல் பகுதிகளையும் இவ்வாறு வெட்டுகிறேன். அற்புதம்! இப்போது கேக்கின் முழுவதும் மேலும் கிரீம் போடுகிறோம். நான் முடிந்த அளவு அதிகமாக பயன்படுத்துகிறேன். இப்போது அதை மிருதுவாக ஆக்குவோம். சில விவரங்கள் மட்டும் மீதமுள்ளது.
நான் இதை ஏற்கனவே விரும்புகிறேன்.
என்ன?
அது ஒரு சிறந்த படைப்பு. நான் உனக்கு இப்போது காட்டுகிறேன்.
நான் இன்னும் சிறந்த ஒன்றை உருவாக்குவேன். காத்திருங்கள். ஓ, இதோ டெலிவரி வந்துவிட்டது. மிகவும் நன்றி. இதோ என் அழகான கேக். அருமை. ஓ, நான் கிட்டத்தட்ட மறந்துவிட்டேன். ஒரு நிமிஷம்.
ஊஃப், மன்னிக்கவும், எனக்கு பணம் இல்லை. ஹே பாட்டி, நீங்க எனக்கு உதவ முடியுமா? ஏ, நன்றி பாட்டி, உங்களை நேசிக்கிறேன்.
இங்கே உங்களுக்கு. நான் பணத்தை கண்டுபிடித்தேன். விடை பெறுகிறேன். இல்லை, இல்லை, நான் உங்களுக்கு மேலும் பணம் கொடுக்க மாட்டேன்.
இப்பொழுது எல்லாவற்றையும் கிரீமால் அலங்கரிப்போம். ஆனால் முதலில் இந்த கேக்கை ஒரு இதய வடிவமாக மாற்றுவேன். ஓ, இது அற்புதமாக இருக்கும். இப்போது இளஞ்சிவப்பு கிரீம். குழந்தைக்கு இந்த நிறம் பிடிக்கும் என்று நினைக்கிறேன்.
ஓ, இது ஒரு சிறந்த படைப்பு. நாங்கள் தயாரா?
வாவ், பல்வேறு வகையான இனிப்புகள். அவை அனைத்தும் மிகவும் அழகாக உள்ளன. இதை இதய வடிவ கேக்குடன் தொடங்குகிறேன்.
இது மிகவும் நல்லதாக இருக்க வேண்டும். சுவையானது, ருசியானது. எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. அப்படியென்றால் அடுத்தவர் யாரு? இப்போது இந்த சாக்லேட் கலைப்பாட்டை முயற்சிக்கிறேன். வாவ், பார்ப்போம். இது அற்புதமாக இருக்கிறது.
மற்றொன்று கடைசி. உள்ளே என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். வாவ், மிகவும் குளிர்ச்சியாகவும் பிடிக்க வசதியாகவும் இருக்கிறது. சுவையானது. இதுதான் வெற்றியாளர். நான் இதை தினமும் சாப்பிடுவேன். ஓ ஆம்.
ஜெய்ஸ், இந்த வீடியோவை லைக் செய்ய மறக்காதீர்கள். கீழே ஒரு கருத்தை விடுங்கள். மேலும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.